நெகேமியா ஒன்பது, இஸ்ரவேல் சந்ததியார் மறுஜாதியாரையெல்லாம் ஆமா
விட்டு பிரிந்து வந்து நின்று.
கோடு போடுறதுக்கு வழக்கம் இருந்ததுன்னா விட்டு என்பதில் மட்டும் நீங்க கோடு போட்டுக்கோங்க. இப்போ தான் நான் பிரசங்கத்துக்கே வாரேன். நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க பதினோரு மணி வரைக்கும் போகலான்னுட்டு. ஹல்லேலூயா. விட்டு, என் பிரசங்கமே இன்னைக்கு பேர் விட்டு. ஆமையா, விட்டு தான் நாங்கள் வரணும்னா எதெல்லாம் விடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். வேகமாக பல வசனங்களை காட்டி கொடுக்க போகிறேன். நான் சில வசனங்களுக்கு மட்டும் விளக்கம் கொடுக்க போகிறேன். ஏன் என்ன சொல்கிறாரு ஆண்டவனுக்கு புதிய ஏற்பாட்டில் பார்க்கணும். நீங்கள் உடனே சொல்லுவீங்க, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்காரங்க, நாங்கள்லாம் புதிய உடன்படிக்கைக்காரங்க, அதுக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் அழுகிறதுக்கு இல்லை, ஜெபிக்கிறதுக்கு இல்லை, நாங்கள் ஜெபிக்கல மாட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. உங்களுக்கு அவங்களெல்லாம் தெரியும், மதுரையில் இருந்தால் கூட தெரியும். அடுத்த வீட்டு மச்சான் ஆசை காட்டி இழுத்தான். பக்கத்து வீடு தானே உங்களுக்கு. அதனால கொஞ்சம் வீட்டில் அந்த படம் ஓடுது எனக்கு தெரியும், உங்கள் வாட்ஸ்அப்பில் ஓடுது எனக்கு தெரியும், யூடியூப்பில் ஓடுது தெரியும். நீ ஜபிக்கலாம் வேண்டாம், நீ உபாசிக்கலாம் வேண்டாம், அதெல்லாம் அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. நீ கும்மாளம் போடு, லைட்டு போட்டு ஆடு. லிசன், நான் அதனால புதிய ஏற்பாட்டிலேருந்து எடுத்திருக்கேன், இதெல்லாம் விடணும்னு. வாசிக்கலாமா? எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
ஆக ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு.
ஆ ம் ம் ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு பவுல்? பவுல் என்ன சொல்றாரு? மறுபடியும் எல்லாரும் சொல்லலாம், வெஸ்லி பிரதருக்கு பின்னால சொல்லலாம்.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு.
எப்ப உனக்கு தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கலையாடா, மார்ச்சுரியில போய் தூங்கிட்டு இருக்கியடா. இவர் எங்க போய் தூங்கிட்டு இருக்காரு? அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பிரேத குழி, பிரேத
பிரேத
என்ன அறை? எனக்கு ஆமா சமாதிக்குள்ள இல்லை பிரதர், இவங்க
பிண அறை, பிண அறை.
பிண அறை. பக்கத்தில் இருக்க சொல்லுங்க, தூங்குறதே தூங்குறீங்க, நல்ல இடம் கிடைக்கலையா? பிண வரையிலையா போய் தூங்குவீங்க? யாரோ பின்னால் தூங்கி இருந்து கொஞ்சம் முழிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கெல்லாம் செத்து போனவங்கடா, நாங்கள் கிடக்குறோம் அதில் தான். உன் சபையில் நாலு பேர் தாத்தா தூக்கம் போட்டார்னா கேட்டால் சுகர் இருக்குன்னு சொல்லுவார். நீ சொல்லு, உனக்கு சுகர் இருக்குதோ இல்லையோ, நான் இங்கே வந்து படுத்து கிடக்கிறேன் பாரு, அது சொல்லு. See the condition of God. மரித்தோரை விட்டு எழுந்திரு. சரி, ஒரு நேரம் சொல்லிட்டாருன்னா அவர் ரொம்ப கோவப்பட்டார் போல அப்படின்னு சொல்லலாம். ஒரு நேரம் சொல்லி விட மாட்டேங்கிறார் பாருங்க. அடுத்தால பார்த்துங்க, அடுத்தால ரோமருக்கு எழுதும் போதும் ஒரு சபையை விட்டுட்டார். அடுத்த சபையை பாருங்க, ரோமர் பதிமூணு பதினொன்னு. ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று.
நித்திரையை விட்டு எழுந்திருக்க போதும். நல்ல தூக்கம் ஆளு. ரோம சபை தான், எபேசு சபை தான், மகிமை பொருந்தின சபைன்னு பேர் எபேசு சபைக்கு. அந்த எழுதும் போதே முதல்ல பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதுன்னு தான் எழுதுவார். ரோமருக்கு எழுதினாலும் my dear people of God, எந்த சபையில தூங்கிட்டு இருக்கீங்க? ஆண்டவர் சொன்னார் சரத சபை பார்த்து, உன் பேர் தாண்டா உயிரோடு இருக்க, நீ செத்தவனாய் இருக்கிறார். ஆனா உங்களையும் சிலர் இருக்கிறாங்க, தங்கள் வஸ்திரத்தை கரைப்படுத்தாத சிலர் உண்டு.
ஆமா.
But I pity those people connecting these words. நித்திரையை அது எப்படியா? பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று.
இரவு சென்று போயிற்று, ம் ம்
ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்வோம்.
தள்ளிவிட்டு. ஏனென்றா விசுவாசிகள் ஆனபோது ரட்சிப்பு நமக்கு சமீபமாய் இருந்ததை பார்க்கலாம், இப்பொழுது அதிக சமீபமாய் இருக்கிறதே. நாள் தவறினாலும் பூமி அதிர்ச்சி தவறவில்லையே. கொலையும் வன்கொலையும் ரேப்பும் குறையவில்லையே. அதிகாரிகளும் பெண்களை கொடுத்த எண்ண முடியவில்லை. தன்னுடைய நாலு வயது பிள்ளைய கொன்னு பையில வச்சிட்டு கோவா வரைக்கும் போறா ஒருத்தி, கம்பெனிக்கு பெரிய C E O. Oh country of India, where are you going? தான் வயிற்றுல பிறந்த நாலு வயசு பிள்ளைக்கு தூங்கிக்கிட்டு இருந்த பிள்ளை மேல தலைவணைய போட்டு மூச்சு விடாம அழுத்தி அந்த ஒரு பையில போட்டு முதுகுல சுமந்து பிளேன் ஏறி கோவாவுக்கு போறியே. ஒரு பெண்ணை கற்பழித்து விட்டார்கள் பதினோரு பேர் கூட்டாக.
சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு இவனுக்கு ஆயுள் தண்டனை என்று. ஆனா குஜராத் அரசாங்கம் சொல்லிச்சு நாங்கள் மன்னிப்பு வழங்குகிறோம் என்று. வெளியே வந்தபோது அவனுக்கு மாலை போட்டு ஆரத்தி எடுத்து, உனக்கு ரத்தம் குதிச்சிருக்கணும். உன் பிள்ளைக்கு நடந்திருந்தா என்ன நினைச்சிருப்ப? உன் பிள்ளைய பதினோரு பேர் கூட்டா கற்பழிச்சிட்டு வந்த அரசாங்கத்தில் அதிகாரிகள் அல்ல, நீதிபதிகள் சொன்னாங்க உள்ள போடு. அரசாங்கத்துக்கு வந்தவொடனே, பதவிக்கு வந்தவொடனே எல்லாரையும் வெளியே விட்டு மாலை போட்டு ஆரத்தி எடுத்து, என்ன இவன் தான் தோஷத்துக்காக அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிட்டு உள்ள போயிருக்கான். நல்ல வேலைக்கு ஒரு நல்ல சுப்ரீம் கோர்ட் இருந்ததுனால மறுபடியும் உள்ள போட்டுடுச்சு. ஆனால் பதினோரு பேர் வெளியிட்டதுல ஒன்பது பேரை காணும். உன் பிள்ளைக்கு நடந்து சும்மா இருந்திருப்பியா? நிர்வாணப்படுத்தி நடத்துனது மாத்திரம் இல்ல, அவன் புருஷன் கார்கில்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். கார்கில்ல யுத்தம் பண்ணி ஜெயிச்சவன் அவன் மனைவி. உனக்கு கொதிக்கவில்லையா சபையே? நம்ம சபையில இருந்த பெரிய பெரிய பிஷப்புகள் ஒரு லைன் எழுதல. ஏன்னா நமக்கு எவனுக்கா நடக்குது? மணிப்பூர்ல தான் நடக்குது. ஐயோ, இவ்வளவு உணர்வற்று போய்விட்ட செத்த சபையாக மாறிவிட்டோமோ? ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, இரவு சென்று போயிட்டுப்பா, பகல் சமீபமாயிற்று ஐயா. அதனால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு, நீ தேவ சமூகத்துல வந்து ஓலமிடுறதுக்கு முன்னால இது செய்யணும். நான் சின்ன பையனா இருக்கும்போது நாங்க ஒரு விளையாட்டு விளையாடுவோம். என்ன விளையாட்டு தெரியுமா? இந்த குரங்கு ரொம்ப தொந்தரவு பண்ணும். இந்த குரங்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணும். கையில் இருக்க முழுக்க பிடிங்கிட்டு போயிடும், வாழைப்பழத்தை பிடிங்கிட்டு போயிடும். வாழைப்பழத்தை பிடுங்கிட்டு போனோம்ல, நம்ம பார்த்து பையா பல்ல காட்டிக்கிட்டு உரிச்சு சாப்பிடும். நமக்கு முன்னால் குற்றாலத்துக்கு போய் பாருங்க, நம்ம கையிலேருந்து பிடுங்குறது மட்டும் இல்லை, பல்லெல்லாம் காட்டிக்கிட்டு அது உரிச்சு சாப்பிடுவாரு பாருங்க அவரை. குரங்கு தொல்லை தாங்காம போனதுனால ஒரு சின்ன விளையாட்டு அந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு. மெல்லிசா இளநியை, அதுல தேங்காயும் இருக்கும், ஆனா தண்ணியும் இருக்கும், அதை கொண்டு கொஞ்சம் சீவிட்டு அது முன்னால வைக்கிறது. அதுக்கு பயங்கர சந்தோஷம், நம்மையும் அவர்கள் கனப்படுத்துகிறார்கள் சொல்லி தன் கையை உள்ள விட்டு அப்படியே சுரண்டி எல்லா தேங்காயும் எடுத்துக்கிட்டு வெளியே எடுத்த வராது, விடாது. நிறைய பேர் கிறிஸ்துவுக்குள்ள வந்தது உண்மைதான், ஆனா விட வேண்டியதை விட முடியலையே.
விட்டு. ஓஹோ, புதிய ஏற்பாடுல விட்டு விட்டு சொல்றாரா இல்லைன்னா விட்டு விட சொல்றாரா? நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்து தான் நான் போக போறேன். உன் வீட்டில் போய் இந்த வருஷத்தில் என்ன தீர்மானம் எடுத்தியோ எனக்கு தூக்கி குப்பையில் போடு. இன்னையிலிருந்து நீ முதல்ல இருந்து ஆரம்பித்து வெளிப்படுத்தினது வரைக்கும் மூணு மாதம் தொண்ணூறு நாள், நூறு நாளே வைங்க. ஏன்னா நீங்கள் படம்லாம் ஓட்டினா நூறு நாள் நூறு மணி நேரம் அப்படி தானே ஓட்டுவீங்க. நூறு நாள் கொடுக்குறேன். நூறு நாளில் ஒரு தடவை நான் பைபிளை படித்து இந்த விட்டு விட்டு விட்டுன்னு எதெல்லாம் விட சொல்கிற அதை மட்டும் எழுதி படிக்க போகிறேன்னு சொல்கிறவங்க மாத்திரம் கை வைத்துங்க பார்க்கலாம். எக்ஸசைஸ் கொடுத்தா கூட செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஹோம்ஒர்க் நமக்கு பிடிக்காது இல்லை. Go back and read. ஒரு நாளைக்கு ரெண்டு அதிகாரம் வாசிங்கய்யா, முடிஞ்சிரும்யா. அதில் விட்டுங்கிற ஒரு தோலை எடுத்துட்டு எழுதுங்க. விட்டு விட்டு எதெல்லாம் விட்டு வர சொல்கிறாருன்னுட்டு எழுதுங்க. நீங்கள் பெரிய பிரசங்கி ஆயிருவீங்க. நீங்கள் அகஸ்டின் ஜெபக்குமாருக்கே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.